தமிழ் இலக்கண பகுதியில் நாம் இன்னைக்கு தொகை என்றால் என்னென்னு பார்க்க போகிறோம். தொக்கி நிற்பது தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொக்கி அப்படின்னா மறைந்து வருவது என்ன பொருள். ஒரு சொல்லை நாம் சொல்லும்போது அந்த சொல்லுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு, சரியான பொருளை கொடுப்பதற்காக அந்த சொல்லுக்கு இடையில வந்து ஒரு உருபு மறைந்து வரும். அதை தான் நாம் வந்து தொகை அப்படின்னு சொல்கிறோம். தொகை என்பது மறைந்து வருவது. இந்த தொகை வந்து 6 வகைப்படும். அது என்னெல்லாம் அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொகை பண்பு தொகை. நமக்கு இலக்கண குறிப்பில் இந்த பண்பு தொகையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரு ஷார்ட்கட் ரூட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய சொல்லை இரண்டாக பிரித்து எழுதும்போது அதில் மை அப்படிங்கிற விகுதி மறைந்து வந்தால் அதை பண்பு தொகை அப்படின்னு நம்ம எளிதாக சொல்லிடலாம். எடுத்துக்காட்டா செந்தமிழ் அப்படிங்கிற வேர்டை எடுத்துக்கலாம். இந்த செந்தமிழ் அப்படிங்கிற வேர்டில் செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரியுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மை விகுதி நமக்கு மறைந்து வருது. பிரித்து எழுதும்போது செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரியுது. அதை சேர்த்து எழுதும்போது செந்தமிழ் அப்படின்னு இந்த மை விகுதி மறைந்திருக்கு. ஸோ இதை வந்து எளிதாக நாம் பண்பு தொகை அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் தெளிவாக நாம் இந்த பண்பு தொகையை பற்றி பார்க்கலாம். இந்த பண்பு தொகை 4 வகைகளில் அடங்கும். 1 நிறம், 2 வடிவம், 3 அளவு, 4 சுவை. இந்த 4 வகைகளுக்குள்ளதான் இந்த பண்பு தொகை அடங்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நிற பண்பு தொகை. செந்தாமரை அப்படின்னு ஒரு வேர்டு எடுத்துக்கலாம். அது வந்து செம்மை கூட்டல் தாமரை. செம்மை அப்படின்னா சிவப்பு. அந்த சிவப்பு நிறத்தை குறிக்கிறதுனால அது வந்து நிற பண்பு தொகை ஆயிடுச்சு. அடுத்து கருங்குரங்கு, கருமை கூட்டல் குரங்கு. கருமை கருப்பு நிறத்தை குறிக்குது. ஸோ கருமை கூட்டல் குரங்கு கருங்குரங்கு. இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மை விகுதி நமக்கு அதில் இருக்குது. ஸோ நாம் செம்மை கருமை அந்த நிறத்தை வச்சும் கண்டுபிடிக்கலாம், மை விகுதி வச்சும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அடுத்து பாருங்க வடிவ பண்பு தொகை. இந்த வடிவ பண்பு தொகையில் வந்து வட்ட நிலா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துட்டோம்னா வட்டம் கூட்டல் நிலா, இதில் வந்து அந்த மை விகுதியெலாம் இருக்காது. ஸோ இதை பண்பு தொகைன்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு வடிவம், அதாவது வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம், இந்த மாதிரி வடிவத்தை குறித்து வர்றதுனால இது வந்து வடிவ பண்பு தொகை. அந்த வடிவத்தை குறிப்பதனால வடிவ பண்பு தொகை. இதில் பார்த்தீங்கன்னா வட்டம், சதுர பலகை, சதுரம் கூட்டல் பலகை, சதுரம். ஸோ இது வந்து வடிவ பண்பு தொகை. அடுத்து மூணாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவு பண்பு தொகை. நம்ம ஒரு சொல்லை வந்து இவ்வளவு அவ்வளவுன்னு ஒரு அளவில் சொல்லும்போது அது வந்து அளவு பண்பு தொகை ஆகிடும். எடுத்துக்காட்டா எட்டு தொகை அப்படிங்கிற வார்த்தை எட்டு கூட்டல் தொகை அப்படின்னு சொல்லி பிரியுது. ஸோ எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை. எட்டுங்கிறது ஒரு அளவு, எண்ணிக்கை. ஸோ அதை வந்து அளவு பண்பு தொகை. ஏழு இசை. ஏழு இசை எப்படி பிரியும்? ஏழு கூட்டல் இசை. ஸோ இந்த ஏழு அப்படிங்கிற வார்த்தை ஒரு அளவை குறிக்கிறதுனால, ஒரு எண்ணிக்கையை குறிக்கிறதுனால இது வந்து ஒரு அளவு பண்பு தொகை. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா சுவை பண்பு தொகை. சுவை நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இனிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, அறுசுவை எல்லாருக்குமே தெரியும். அந்த அறுசுவையில் ஏதாவது ஒன்று குறிக்கிற மாதிரி வந்ததுன்னா அது வந்து சுவை பண்பு தொகை. எடுத்துக்காட்டா இன்னிசை. இன்னிசை எப்படி பிரியும்? இனிமை கூட்டல் இசை. இனிமை கூட்டல் இனிமை கூட்டல் இசை. இனிமைன்னா என்ன அர்த்தம்? இனிப்புன்னு அர்த்தம். ஸோ இந்த இனிமைங்கிற வார்த்தை வந்திருக்கனால அது வந்து என்னது? சுவை பண்பு தொகை. இதில் பார்த்தீங்கன்னா மை விகுதியும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். அடுத்து உவர் நிலம். உவர் நிலம்னா உவர்ப்பு கூட்டல் நிலம், உவர் நிலம். உவர்ப்புங்கிறது ஒரு அறுசுவைகளில் ஒரு சுவை. அதனால் உவர்ப்பு கூட்டல் நிலம் உவர் நிலம். இதுவும் சுவை பண்பு தொகை. பண்பு தொகைக்குரிய உருபு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகிய. ஆகிய அப்படிங்கிறது தான் பண்பு தொகைக்குரிய உருபு. எடுத்துக்காட்டு பாருங்க. இன்னிசை அப்படிங்கிற வார்த்தை இனிமை கூட்டல் இசை நமக்கு பிரியும், நமக்கு தெரியும். ஆனால் அந்த இனிமை கூட்டல் இசை அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைக்கும் இடையில நமக்கு ஆகிய அப்படிங்கிற ஒரு வார்த்தை மறைந்து வருது. இந்த ஆகிய தான் பண்பு தொகைக்குரிய உருபு. இனிமை கூட்டல் இசை, இனிமை ஆகிய இசை. நீங்கள் மேலே சொல்லியிருக்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உவர் நிலம், உவர்ப்பு ஆகிய நிலம். எட்டு தொகை, எட்டு ஆகிய தொகை. ஏழு இசை, ஏழு ஆகிய இசை. பண்பு தொகையை பற்றி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒன்லி ஸ்கூல்ஸ், காலேஜஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்பு தொகை குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தெளிவான விடை கொடுக்குறேன். நன்றி.